ரஜினி கட்சி ஆரம்பிப்பாராங்கிற ரசிகர்களோட கேள்விக்கு ஆண்டவனை தான் கேட்கணும்னு நடப்பு நிஜத்தை நக்கலா கூறியிருந்தாரு நடிகர் பார்த்திபன். இது ரஜினியோட காது வரைக்கும் சென்றுடுச்சு. அப்புறம் விளக்கெண்ணையில வாழைப்பழத்தை புரட்டி எடுத்து அதை ஒரு அறிக்கையா வெளியிட்டுட்டாரு. அந்த வழவழ கொழ கொழ அறிக்கை இதுதான். ரஜினி பிளஸ் கமல் ரசிகன் நான். அதுலயும் ரஜினி சார் எனக்கு ரொம்பவும் நெருக்கமான நண்பர். என் வளர்ச்சியில அக்கறை காட்டினவர் அவரு. பாபுஜிங்கிற தயாரிப்பாளர்கிட்ட பார்த்திபனை ஹீரோவா போட்டு படம் எடுங்கன்னு தூண்டினவர். Ktvi பார்த்து மெச்சினவர். அவரோட விவாதங்கள்ல என் எதிர்கருத்தை ரசிச்சு மதிக்கிறவர். தாரணத்துக்கு எந்த கோவிலுக்கு வெளியே பிச்சைக்காரன் இல்லையோ அந்த கோவிலுக்கு உள்ளதான் கடவுள் இருக்காருங்கிற என் அகழ்வு ஆராய்ச்சி கூட மறுப்பா இருந்தாலும் வெறுப்பா நோக்க மாட்டாரு. நேற்றைய என் பேட்டியில கூட அவர் சொன்ன அதே வார்த்தைகளை வழக்கமான என் நகைச்சுவையை கலந்து ரசிக்க சொன்னதே அன்றி அவரோட ரசிகர்களை புண்படுத்துற நோக்கத்துல இல்ல. அப்படியானா அது என்னையும் தானே புண்படுத்திருக்கும். இதே கேள்விகளுக்கு இதே பதில்களை இதே சிரிப்போடு போன மாதமும் சொன்னேன். ஆனா நேத்தைய மேடையும் சூழலும் ஏதோ ஒரு அரசியலை கிண்டி இருக்கிறத அறிஞ்சேன். ரெண்டு பேரும் அரசியலுக்கு வந்தாலும் ஆதரிப்பேன். காரணம், அரசியல்ல ஆதாயம் தேவையில்லை இவங்க ரெண்டு பேருக்குமே. ஆனா விமர்சிக்கிறது தனி மனிதனோட உரிமை. பொது வாழ்க்கையில விமர்சனங்களை எதிர்கொள்ள இன்னும் தொண்டர்களா மாறாத ரசிகர்களுக்கு சிரமமாவே இருக்கிறதால அவங்களோட கோபத்தை சிலர் கொச்சையாவும் பலர் ரஜினி சாரோட கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நீங்களுமான அறிந்துக்கிறாங்க. அவங்களோட மென்மையான உணர்வு புரிவதால தான் இந்த விளக்கத்தை மனப்பூர்வமா தெரிவிக்கிறேன். நீண்ட நாட்களா எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வரும் அந்த நாள் விரைவில் வர வேண்டுமென அவர் வணங்கும் ஆண்டவனை நானும் வேண்டிக்கிறேன்னு பார்த்திபன் தெரிவிச்சிருந்தாரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.